நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட பாடத்தில்
ஏ ஆ
நட்சத்திரங்கள், அதனுடைய அதிபதிகள், அதனுடைய தசா வருடம் மூணையுமே பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து
ஆ
நட்சத்திரங்கள்,
சரி சரி சரி.
அதனுடைய அதிபதி,
ஆ
வருடம், தசா வருடம், அது வந்து தசை
ம்.
தசை வருடம். அதாவது பார்த்திங்கன்னா ஒன்றாவது வந்து அஸ்வினி,
அட அந்த நரம்பு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு.
அஸ்வினி மகம்
அப்புறம் ம்.
மூலம்.
ஆ.
இது வந்து கேதுவனுடைய கேதுவனுடைய நட்சத்திரங்கள்.
ஆமா, அது வலி
ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஏழு வருஷம். கேதுவனுடைய நட்சத்திரங்களுக்கு ஏழு வருஷம் அஸ்வினி மகம் மூலம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரனது பரணி
ம். ஆ.
பூரம்
சரி சரி.
பூராடம்.
ஆ ஆ, அது பேசஞ்சரு.
இந்த மூணு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சுக்கிரனுடைய
ஆ
நட்சத்திரங்கள். இதுக்கு வந்து இருபது வருஷம் தசா வருஷம், மொத்தம் இருபது.
ஆ. அதான் அதான் அதான்.
அடுத்தது கிருத்திகை சூரியன்,
அப்புறம்
கிருத்திகை
ஆ
உத்தரம் உத்திராடம்.
ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம்.
ஆ
சூரியனுக்கு வந்து வருஷம் மொத்தம் ஆறு.
ஆ.
சூரியனுடைய வருஷங்கள் ஆறு. அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி.
அப்புறம்
அடுத்து பார்த்திங்கன்னா ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம். ரோகிணி
அப்புறம்
அஸ் ரோகிணி அஸ்தம் திருவோணம், அஸ்தம்
ஆடக்கடவுளே. ஆ
திருவோணம். இது வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள்.
ஆ ஆ.
சந்திரனுடைய தசா வருஷம் மொத்தம் பத்து.
அப்புறம் என்ன?
அடுத்தது பார்த்திங்கன்னா அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம்,
இருந்து இருந்து தப்பிக்கணும்ல.
மிருக சீரிடம்
ஆ.
மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம்.
அப்புறம்
இது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள்.
அது அதுக்கப்புறம் போயிருந்தா தான் தெரியும்.
இது வந்து ஏழு வருஷம். செவ்வாய்க்கு வந்து மொத்த தசா வருடம் ஏழு. அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை,
அது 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 ஒரு டைம் போயிட்டீங்கன்னா அப்புறம் கண்டுக்கல.
திருவாதிரை சுவாதி சதயம், இது வந்து ராகுவுடைய நட்சத்திரங்கள்.
ஆ
ராகுவுடைய தசா வருடம் மொத்தம் பதினெட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம்,
ஆ ஆ ம்
புனர்பூசம்,
போது போது. ஆ
புனர்பூசம், விசாகம்,
ஆ ஆ
விசாகம், பூரட்டாதி.
ஆ
இது வந்து குருவினுடைய நட்சத்திரங்கள்.
அப்புறம்
குருவுடைய தசா வருடம் பதினாறு. அடுத்தது பார்த்திங்கன்னா புனர்பூசம், பூசம், பூசம், அனுசம்,
ஆ அதான் ஆ
பூசம், அனுசம், உத்திரட்டாதி,
தெரிஞ்சாதானே ரொம்ப கஷ்டமா.
உத்திரட்டாதி. இது வந்து சனியினுடைய நட்சத்திரங்கள். இது வந்து மொத்த தசா வருடம் பத்தொம்போது சனிக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம், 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 கேட்டை, ரேவதி.
ரொம்ப லேட்டாக. ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது வந்து புதன், புதனுடைய நட்சத்திரம். புதனுடைய தசா வருடம் மொத்தம் பதினேழு. டோட்டலாக பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வருஷம் வரும். நூற்றி இருபது வருஷம், மொத்தம் ஒன்பது கோள்கள், நூற்றி இருபது வருஷம் தசா வருடம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வருடம், மொத்தம் ஒன்பது கோள்கள். நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா மொத்தமாக இருபத்தி ஏழு வரும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், மூகம்போ இருபத்தி ஏழு. சரிங்களா? இது வந்து நட்சத்திரங்களை வந்து ரொம்ப முக்கியம். நட்சத்திரங்கள் படிச்சிங்கன்னா தான் தசா வருடம் எல்லா கணிதமே போட முடியும். எந்த நட்சத்திரத்தில் யார் இருக்கிறா, எத்தனை வருஷம் வரும், அதெல்லாமே நீங்கள் பின்னாடி ஒவ்வொரு இதாக கண்டுபிடிக்க முடியும். இதை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நட்சத்திரங்கள் வந்து இப்படி கேட்டாலே சொல்ல தெரியணும், இப்படி கேட்டாலே சொல்ல தெரியணும். தசா வருஷம், இந்த அதிபதிகள், இதெல்லாமே கம்பல்சரி ஞாபகம் வச்சுருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. இது இப்படியும் படிக்கணும், இப்படியும் சொல்ல தெரியணும், இப்படியும் சொல்ல தெரியணும், இப்படி கேட்டாலும் இது எல்லாமே சொல்ல தெரியணும். வாய்ப்பாடு மாதிரி நீங்கள் வந்து காங்காச்சா படிக்கிற மாதிரி அந்த காலத்தில் எப்படி படித்தாங்க அந்த மாதிரி இப்படி கக்கா கிக்குன்னு கேட்டாலும் சொல்ல தெரியணும், காங்காச்சா ஞாட்டானா அப்படி சொன்னாலும் சொல்ல தெரியுங்கிற மாதிரி அஸ்வினி பரணின்னு இப்படின்னு இப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இப்படி தான் வரிசையாக வரும். இப்படி வந்து ஆயிலியம் மகம் இப்படி தான் வரும். அதே மாதிரி இப்படியும் சொல்ல தெரியும். எல்லாமே ஞாபகம் வச்சுருக்கணும். இது கம்பல்சரி எந்த வாக்கில் திருப்பி கேட்டாலும் சொல்லணும். அந்த அளவுக்கு பக்காவாக இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது அப்புறம் நான் உங்களுக்கு விவரங்கள் மறுபடியும் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.